Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற 90 J 5731 Bolero pickup, Bolero Max city pickup 1.3 வண்டி வந்து 2023 மாடலு, அஞ்சாவது மாதத்து வண்டி. ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி 11 மாதமும் இன்சூரன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக 12 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் வந்துடும். வண்டியை வந்து நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து எடுங்க. சேஸ் வெல்டு பெண்டு இருக்குதான்றதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். உங்கள்கிட்ட வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து எது இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வாங்கிக்கிறோம். வண்டி வந்து பாருங்கள், ஓட்டமே இல்லை. டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. ஒரு 90லேருந்து 95% மேக்ஸிமம் புது டயர் லெவலில் இருக்குது. வண்டி வந்து பக்கா பெயிண்டிங்கோட தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், பார்த்துட்டு ஓட்டி பார்த்து எடுங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டிக்கு வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாம் நம்ம கொடுத்துருவோம். வண்டி வந்து சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பாருங்கள், தொட்டியெல்லாம் புது தொட்டி, புது சைடு ஆங்கிள் கட்டி ரெடியாக இருக்குது. வண்டி எடுத்துகிட்டு போனால் உங்களுக்கு எந்த செலவும் இருக்காது. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் மட்டும் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு குறைஞ்சது ஒரு 7லேருந்து 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட்டும் சிபில் ஸ்கோரை பொறுத்து முன்ன பின்ன மாறுபடும். நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். வண்டி பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் சொல்கிறோம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது. புது வண்டி. HD இது மேக்ஸ் சிட்டி பிக்கப்பு கார் மாதிரி இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். வெறும் 7800 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. புது வண்டி, கிலோமீட்டர் ஓடல அந்த அளவுக்கு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கம்மி கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஷோரூம் கண்டிஷன்லேருந்து சைடு ஆங்கிள் வரைக்கும் புதுசாக கட்டி இருக்குது.
வண்டி வந்து 2023 மாடல், அஞ்சாவது மாதம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஒரே ஒரு ஓனர், சேலம் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 11 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு ஒரு 8,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். லோன் வசதியும் ஒரு 7.25 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Max city pickup வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.